சில நாட்களுக்கு முன்பு என்ன கூட பயமுறுத்த முயற்சி பண்ணாங்க இடியை வச்சு. அதுக்கெல்லாம் பயப்படுற ஆளா நான்? கலைஞருடைய பேரன், கழக தலைவருடைய வளர்ப்பு. எதிர்கட்சிகளை முடக்க இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனே அந்த வேலையில் இறங்கியிருக்கு. எஸ்ஐஆர்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்ற ஒரு திட்டம். தேர்தலையே திருட்டுத்தனமாக நடத்துகிற அளவுக்கு இன்னைக்கு ஒன்றிய அரசு இறங்கியிருக்கிறது. நாம் அத்தனை பேரும் ரொம்ப விழிப்பா விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலகட்டம் இது. முதல்ல உங்க ஒவ்வொருத்தருடைய வாக்குகளை நீங்க முதல்ல பாதுகாக்கணும். உங்களை சுத்தி இருக்கக்கூடிய தகுதியான ஒரு வாக்காளர் கூட பட்டியலிருந்து நீக்கப்பட்டு விடக்கூடாது. இதெல்லாம் நம்ம கண்ணும் கருத்துமா இந்த செயலில் நம்ம ஈடுபடணும். அதே மாதிரி போலி வாக்காளர்களை சேர்க்கறதையும் நாம எந்த காலத்திலையும் அனுமதிக்க கூடாது. நம்முடைய தலைவர் அவர்கள் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி இருநூறுக்கும் அதிகமான தொகுதியில ஜெயிச்சணும்னா, ஜெயிச்சு காட்டணும்னா நாம இந்த பணியில அடுத்த நான்கு மாதங்கள், அடுத்த இரண்டு மாதங்கள் இந்த எஸ்ஐஆர் பணியே இருக்கு, இன்னும் அடுத்த ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் இருக்கு. அந்த பணியில நாம ரொம்ப கவனமா ஈடுபட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சட்டமன்ற தேர்தலில் கழகம் முதன்முறையா ஆட்சி பிடிக்கிறதுக்கு அப்போது இருந்த உடன்பிறப்புகள் எவ்வளவு சிறப்பா எப்படி வேலை பார்த்தாங்களோ அதை விட அதிகமா நம்ம வேலை பார்க்கணும், கடினமா நம்ம உழைக்கணும். அடுத்த நாலு மாசத்துக்கு வேற எந்த பணியும் நம்முடைய கண்களுக்கு தெரியக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் வெற்றி பெற்றா அது கழகத்துடைய வெற்றி மட்டும் கிடையாது, அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய வெற்றி என்பதை மக்களுக்கு நாம புரிய வைக்கணும். ஏழாவது முறையா கழக ஆட்சி அமைக்க தொடர்ந்து இரண்டாவது முறையா நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரணும்னா இளைஞரணி தம்பிமார்கள் களத்துல இறங்கி அதை நாம செஞ்சு காட்ட வேண்டும். அதற்கு இந்த அறிவு திருவிழாவும் முற்போக்கு புத்தக காட்சியும் நிச்சயம் ஒரு அடித்தளமாக இருக்கும்னு நான் நம்புறோம். இந்த நேரத்தில் அறிவு திருவிழா நடத்த அனுமதி வழங்கி நம்மையெல்லாம் வழிநடத்திய நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு, தலைமை கழகத்திற்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். பங்கேற்ற அத்தனை பதிப்பகங்களுக்கும், இரவு பகலாக உழைத்த அத்தனை பணியாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். புத்தக காட்சியில உரைவீச்சை வழங்கிய, இன்றைக்கு உரைவீச்சை வழங்கிய இன்னைக்கு பேசிய திராவிட கழக பிரச்சார செயலாளர் அக்கா அருள்மொழி அவர்கள், நாகை சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள், திரைப்பட பாடலாசிரியர் சகோதரர் கவிஞர் யுகபாரதி அவர்கள், இயக்குனர் சகோதரர் கரு பழனியப்பன் அவர்கள், எழுத்தாளர்கள் அண்ணன் ஆதவன் தீச்சன்யா, கவிஞர் சுகிர்தராணி, பகுத்தறிவு மேஜிக் நிகழ்ச்சியை நடத்திய அண்ணன் தாமோதரன் உள்ளிட்டோருக்கும், புதுகை பூபாலம், கோவன் கலைக்குழு, பாப்பம்பட்டி ஜமா, மாற்று ஊடக மையம் கலைக்குழு, நிகர் கலைக்கூடம் உள்ளிட்ட அத்தனை கலைஞர்களுக்கும் இந்த நேரத்தில் அனைவரின் சார்பாக நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்த துணை நின்ற நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் சிற்றரசருக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இளைஞரணியினுடைய சென்னை மண்டல பொறுப்பாளர் மாநில துணை செயலாளர் சகோதரர் ஜோயல் அவர்களுக்கும், அவரோடு துணை நின்ற அத்தனை துணை செயலாளர்களுக்கும், மேற்கு மாவட்டத்துடைய இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் பிரகாஷ் உள்ளிட்ட அத்தனை மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்களுக்கும், அன்பகம் பணியாளர்களுக்கும், பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை நண்பர்களுக்கும், வள்ளுவர் கோட்டத்துடைய பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் என அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த அறிவு திருவிழா வென்றதுல உங்களைப் போல நானும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.